வணக்கம் Lanka4 உறவுகளே. இன்றும் இலங்கையின் முக்கியமான பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கையில் மின்சார கட்டணம் 15% அதிகரிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி நீங்கள் பலர் கேள்விப்பட்டிருக்கலாம். அண்மை காலமாக இலங்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அத்தியாவசிய பொருட்களுடைய விலை அதிகரிப்பு என்பது மிக ஒரு மோசமான கட்டத்திலே இருக்கிறது. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும், உப்பு இலங்கையில் இப்போ உப்பு தட்டுப்பாடு, உப்பு இல்லை, பல கடைகளில் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படியே இருந்தாலும் மிக உச்சமான விலை. இந்த நிலைமை இப்படி இருக்கு. தேங்காய் தட்டுப்பாடு, மிக அதிகரித்த விலை. இதே போல் அரிசியும் கிட்டத்தட்ட 280-300 ரூபாய்க்கான விலைக்குள்ளத்தான் அரிசியும் இருக்குது, அதுவும் அதிகரித்த விலை. இப்படி பல்வேறு அத்தியாவசிய பொருட்களை பார்த்தீங்கன்னா, அதை விட இன்னும் ஒரு விஷயத்தையும் சொல்லலாம். எரிவாயு, கேஸ், சமையல் எரிவாயு, இதுவும் மிக உச்சமான விலையில தான் இலங்கையில் இருக்கு. இப்படி பார்த்தா சாதாரண மக்கள் பாவிக்கிற அல்லது பாவனைக்கு உட்படுத்துகிற அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே மிக உச்சமான விலையில இலங்கையில நிலைமை இருக்கிறத நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல முடியும். இந்த நிலையில தான் இந்த மின்சார கட்டணமும் இலங்கையில அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மின்சார கட்டண அதிகரிப்பில் நாங்கள் ஒன்று பார்க்கலாம் என்று சொன்னால், இது சாதாரணமாக ஒரு தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், அரசு நிறுவனங்கள் இதுகளுக்கு இந்த மின்சார கட்டணம் பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்காது. யாருக்கு பாதிப்பை தரும் என்று நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, சாதாரண மக்களுக்கு இது ஒரு பாதிப்பை தான் கொடுக்கும் கட்டாயமா. இது வரைக்கும் அவங்க கொடுத்துட்டு வந்த கட்டணத்தை விட கூடுதலாக கட்டணம் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்ற வகையில இது சாதாரண மக்களுக்கு, இந்த உப்பு வாங்குறதுக்கு கஷ்டப்படுற மக்களுக்கு அல்லது தேங்காய் வாங்க கஷ்டப்படுற மக்களுக்கு இந்த மின்சார கட்டணம் ஒரு நெருக்கடியை தந்திருக்கும். பெரிய தொழிற்சாலைகள் தங்களுடைய வருமானத்தின் ஊடாக வருமானத்தை அதிகரித்து அல்லது வருமானத்துக்குள்ளால அந்த கட்டணங்களை ஈடு செய்து கொள்வதற்கு அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. இந்த மின்சார கட்டண அதிகரிப்பில் இன்னும் ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது என்னென்னு சொன்னால், இந்த மதஸ்தலங்களுக்கு, அதாவது ஆலயங்கள், மதஸ்தலங்களுக்கு 90 அலகுகளுக்கு உட்பட்ட பாவனைக்கு மட்டும் விலை அதிகரிப்பு செய்யப்படவில்லை என்ற ஒரு விஷயமும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த 15% அதிகரிப்பு என்பது மக்களுக்கு எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்தும், பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த மின்சார கட்டண அதிகரிப்பிலே ஒரு முக்கியமான விடயம் இருக்கிறது என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருந்த நிலையில இலங்கை அந்த பொருளாதார நெருக்கடியில இருந்து மீள்றதுக்காக இலங்கை அரசு சர்வதேச நாணய நிதியம் IMF நிறுவனத்திடம் இருந்து பெருமளவான கடனை நிபந்தனை அடிப்படையில் கட்டங்கட்டமாக வாங்கி இருக்குது, வாங்கி கொண்டும் இருக்குது, இன்னும் வாங்க போகுது. இந்த நிலையில அந்த சேவை கட்டணங்களை அதிகமாக பெற்றுக்கொண்டு அதனூடாக அந்த கடன்களை சீர் செய்தல் அல்லது பொருளாதார மீளெழுச்சிக்கு வழிவகுக்க வேணும் என்று சொல்கிற IMF நிபந்தனைகளில் ஒன்றுதான் இந்த மின்சார கட்டண அதிகரிப்பு என்பது பலருடைய விமர்சனமாக இருக்கிறது. எனவே அதற்கு கட்டுப்பட்டுத்தான் இந்த நிலைமையை அரசு உருவாக்கி இருக்கிறது என்ற செய்தி இங்கே குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விடயம். IMF நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு இன்னும் என்ன என்ன இலங்கையில் நடக்கப் போகுதுன்னு தெரியாது. இது தொடர்பாக பல அரசியல்வாதிகள் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள் என்பதையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் நாங்கள் என்ன அத்தியாவசியமான பொருட்களுக்கான விலை அதிகரிப்பையும் அதற்கூடான இடர்பாடுகளையும் சந்திக்கப் போகிறோம் என்பதை நாங்கள் இனிவரும் நாட்களிலே தான் பார்க்க வேண்டும். இதுவரை இணைந்திருந்த உங்களுக்கு நன்றிகள்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.